கிரீட்டிங்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வெளிப்பாடுகள் ஒன்றாவது அதிகாரத்திலிருந்து நான்காவது வசனத்திலிருந்து ஆறாவது வசனம் வரைக்கும் பார்க்க போகிறோம். இங்கே வந்து யோவான் சபைகளுக்கு கர்த்தரால் வரக்கூடிய செய்தியை எழுதுறதற்கு முன்னே கர்த்தரானவர் யார் என்றும் கர்த்தரானவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார் என்றும் யோவான் குறிப்பிடுகிறான். எப்போல்லாம் வந்து கர்த்தர் வந்து ஒரு செய்தியை வந்து சபையோருக்கு கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாரோ அந்த செய்தி மூலியமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு, அவர் யார், அவருடைய அடையாளம் என்ன என்பதையும், அவர் நம்மிடம் எவ்வளவு அன்பு கூறுகிறார், எவ்வளவு நமக்காக செய்திருக்கிறார் என்பதையும் தொடர்ச்சியாக நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஸோ அந்த வசனங்களை படிக்கிறேன் நான். அதில் கர்த்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் ஆசியா ஆசியாவில் உள்ள ஏழு சபைகளுக்கு எழுதுகிறதாவது, கர்த்தரானவர் நம்பர் ஒன் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும். நம்பர் டூ அவர் உண்மையான சாட்சி. நம்பர் த்ரீ மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவர். நம்பர் ஃபோர் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி. நம்பர் ஃபைவ் அவருக்கு முன்பாக இருக்கிற ஏழு ஆவிகள் அவருடைய சிங்காசனத்திற்கு சாட்சி கொடுக்கிறது. ஸோ அவர் நமக்காக என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத அஞ்சாவது வசனத்தில் ஆறாவது வசனத்தில் இருக்குது. அவர் நம் மேல் அன்பு கூர்ந்து, நம்பர் ஒன். நம்பர் டூ அவருடைய இரத்தத்தினால் நம்மை பாவங்களற கழுவி, நம்பர் த்ரீ தம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஆக்கியிருக்கிறார். எப்பெல்லாம் வந்து கர்த்தர் நம்மளோடு கூட வேதாகமத்தில் பேசுகிறாரோ, சபையோடு கூட பேசுகிறாரோ, இந்த ரெண்டு குறிப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். நம்பர் ஒன் கர்த்தருடைய அடையாளம் என்ன என்பது. நம்பர் டூ கர்த்தர் நமக்காக என்ன செய்திருக்கிறார் என்பது. இவ்விதமாக கர்த்தர் சபையோடு பேசுகிறார். ஆமென்.